Hi friends, welcome to Nisha Recipes Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் kollu chutney எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பொதுவாக டயட்க்கு, அதாவது உடம்பு இளைக்கிறதுக்கு வந்து இந்த கொள்ளு வந்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சளி பிரச்சனை இருக்கவங்கெல்லாம் சளியை வந்து உடம்புல நல்லா முறிச்சு விடும். அந்தளவுக்கு முக்கியமானது இந்த கொள்ளு. உடம்பு நல்லா பலப்படுத்தும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு கைப்பிடி அளவு கொள்ளு எடுத்துக்கலாம். இது நல்லா வறுத்துக்கலாம். அதாவது இதோட நிறம் வந்து நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும், ஸ்மெல்லு வந்து நல்லா வர ஆரம்பிக்கும். நல்லா ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது நிறம் மாறி பொன்னிறமாக மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் ரொம்ப அதிகமாக வேணும்னா இன்னும் 2 கூட சேர்த்துக்கலாம். ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கலர் வந்து உடனே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிரும். பெரிய வெங்காயம் பாதி அளவு சேர்த்துருக்கேன். சின்ன சைஸாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. இதை ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோட ஒரு கொத்தளவு கருவேப்பிலை, 5 பல்லளவு பூண்டு, இதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பத அளவுக்கு வதங்கணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுடலாம். வதங்கிருச்சு. இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் இருந்தால் போதும். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை கம்ப்ளீட்டாக நம்ம ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். அதனால் ஆற வச்சிடலாம். ஃபைனலாக ஒரே ஒரு துண்டு சின்ன புளி மட்டும் சேர்த்துக்கலாம், சின்னதாக. இப்போ நம்ம ஆற வச்ச கொள்ளு இருக்குது. இதை வந்து மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா அரைச்சி எடுத்துடலாம். ஏன்னா நான் வெங்காயத்தோடு சேர்க்கும்போது இதை கொஞ்சம் அரையாது, கொர கொரப்பாக இருக்கும். இப்போ ஒரு டைம் நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இதோட நம்ம ஆற வச்சு எடுத்த வெங்காயம், பூண்டு அதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க, இல்லை முன்னாடியே உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான், சிம்பிளான டேஸ்டான சட்னி ரெடி ஆயிருச்சு. ஃபைனலாக நம்ம கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம் எண்ணெயில். அவ்வளோதான், சூப்பரான kollu chutney ரெடி ஆயிருச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இட்லிக்கெலாம் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சாதத்துக்கு துவையலாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம் திக்காக. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.